வணக்கம் தமிழா. செய்யற வேலையை விட்டுட்டு செனாட்டுக்கு கூந்தலை புடுங்க போன கதை தெரியுமா உங்களுக்கு? அதுதான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். நம்ம யாருக்காக எதுக்காக அரசு அதிகாரத்திலையும் சரி அரசியல்வாதிகளையும் சரி எந்த இடத்துல நம்ம பார்த்து உக்காத்த வச்சோமே, ஒரு ஆள் கூட மக்களுக்காக பேசுற மாதிரி இல்லை, மக்கள் நலனுக்காக போராடுற மாதிரியும் கிடையாது. அது ஆளுநராக இருந்தாலும் சரி முதலமைச்சராக இருந்தாலும் சரி. ம் ஐயா ஆளுநர் அவர்கள் அந்த ஆளுநர் உரை இருக்கு பாத்தீங்களா, இப்ப சட்டமன்ற கூட்டத்தோட நடந்துட்டு இருக்கு, அதனுடைய உரை முழுசா கூட படிக்காம எழுந்து வந்துட்டார். இதற்கான காரணங்கள் என்ன, அங்க நடந்த அரசியல் என்ன, அங்க மக்களுக்காக ஏதாவது பேசப்பட்டதா, இதை பத்தி தான் நீங்க தெளிவா பார்க்க போறோம். தெளிவா பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. ஐயா ஆளுநர் அவர்கள் என்ன சொல்றாரு, அதாவது வந்து அந்த சட்டசபை கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பிக்கும் பொழுதும் ஜனகண மனகதி போடணும், முடியும் போது ஜனகண மனகதி போடணும்னு சொல்றாரு. அதாவது வந்து இந்தியா வந்து வேற்றுமையில் ஒற்றுமை, த டிஸ்கவரி ஆஃப் இந்தியான்ற ஒரு நூலில் ஜவஹர்லால் நேருல இருந்து இங்க இருக்க எல்லாமே சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து பல கலாச்சாரம் பல பண்பாடு நாகரிகம் கொண்டதுதான் இந்தியா. அதனால இது வேற்றுமையில் ஒற்றுமை ஜனநாயக நாடு இந்தியா. எல்லா மாநிலத்திலும் ஒரு முறை வந்து பின்பற்றப்படுது. அந்த மாதிரி தமிழ்நாட்டின் முறைப்படி ஆரம்பத்துல தமிழ்தாய் வாழ்த்து போடுவாங்க, இறுதியில வந்து ஜனகண மனகதி பாடுவாங்க. இதான் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தினுடைய நீதி கோட்பாடு, எல்லாமே தமிழ்நாட்டு முறைப்படி இதான். ஐயா ஐயா ஆளுநர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆரம்பத்திலையும் ஜனகண மனகதி போடணும், இறுதியிலும் ஜனகண மனகதி போடணும். அப்படி தமிழ் தாழ் வாழ்த்து போட்டா என்ன, ரெண்டு இடத்துல எல்லா இடத்துக்கும் முக்கியத்துவம் கொடு. ஜனகண மனகதிக்கும் இங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, தமிழ் தாழ் வாழ்த்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இங்க வந்து அப்படின்னு நீங்க வந்து விதியை மாறிட்டீங்க, ஆகம விதியை மாறிட்டீங்க, அந்த விதியை மாறிட்டீங்க, பின்பற்றப்படவில்லை. ஆமா, தமிழ் தாய் வாழ்த்து எங்களோட இது, எங்களுடைய தாய், எங்க தாய்க்கு நாங்க முதல் கொடுப்போம் தான். ஃபர்ஸ்ட் நான் தமிழர், அதுக்கப்புறம் தான் இந்தியன். அதனால நான் இந்தியாவுக்கு ஆப்போசிட்லாம் பேச முடியாது. ஏன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் என் அம்மா, அதுக்கப்புறம் என் அப்பா. ஒன்னு அம்மானா ஒன்னு அப்பா. அதனால நாங்க ரெண்டு பேரையும் மரியாதை கொடுக்கறதுல என்ன தப்பு போயிடுது உங்களுக்கு? உடனே நீங்க ஏந்து நாங்க அனுப்பப்பட்ட அந்த இது என்னது, இதை வந்து எங்களை அவமதிச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே போன கூட்டத்தொடர்லேயே நாங்க சொன்னோம், அதை வந்து தமிழ்நாடு அரசு சரியா பயன்படுத்தல, அதை வந்து இது பண்ணலன்னு நீங்க சொல்றீங்களே, அங்க எதுக்காக நீங்க போனீங்க? தமிழ் தாழ்வாழ்த்து முக்கியமா, ஜனகண ம மனகதி முக்கியமா? இதுக்காக வாங்க பேச போனீங்க. இதுவா ஒரு அரசியல்வாதிக்கும் அரசு அதிகாரிக்கும் ஒரு ஏதாவது ஒரு நல்ல ஒரு இது சொல்லுங்க. அங்க மக்களுடைய பிரச்சனையை பேசுறதுக்கு போனீங்க. மக்களுக்கு தேவை என்ன, மக்கள் இந்த ஒரு வருஷமா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அந்த மக்களுக்கான நிதி என்னாச்சு ஏதாச்சு, மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணிருக்காங்களா, இதை பத்தி பேசுறதுக்காக தான் சட்டமன்றம். ம் அதை நான் அதிமுகவுக்கும் பேசல, திமுகவுக்கும் பேசல, ஆளுநருக்கும் பேசல. இதை பத்தி பேசுறதுக்காக உங்களை நாங்க சட்டமன்றத்துல போக சொன்னோம். ஆளுநர் வந்தாங்க. ஆளுநர் எதுக்காக? மக்களுக்காக போயிட்டு அந்த ஆளும் கட்சியில் இருக்க ஆளும் கட்சிக்காரங்க என்ன பண்ணிருக்காங்க, ஏது பண்ணிருக்காங்க, நல்லது பண்ணிருக்காங்களா கெட்டது பண்ணிருக்காங்களா, இதை பத்தி விரிவாக்கமா சொல்றதுக்காகவும் அதை பத்தி வெரிஃபிகேஷன் பண்ணதான் உங்களை அனுப்புனது. அங்க போயிட்டு ஒன்று அவங்க தமிழ்நாடு அரசு என்ன நல்லது பண்ணாங்க கெட்டது பண்ணாங்கன்னு எல்லாத்தையும் எழுதி நேத்தே உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. ம் இன்னைக்கு தேதி பன்னெண்டுனா நேத்தி பதினோராம் தேதியே அங்கே வந்து ஆளுநர் மாளிகைக்கு எல்லாத்தையும் அனுப்பிட்டாங்க. அங்கேயே படிச்சு பார்த்துட்டு இது சரியில்லை, இந்த மாதிரி நான் பேச மாட்டேன், படிக்க மாட்டேன், இதில் இருக்கிறது எதையும் படிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லி நேத்தியே சொல்லியிருக்கலாமா சொல்லியிருக்க கூடாதா? நான் வரமாட்டேன், சட்டமன்றத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க அங்கேயே நின்று இருக்கலாம். ஆனா அதை விட்டு புட்டு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிச்ச உடனே இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத தமிழ் தாய் வாழ்த்து முக்கியம், ஜனகணமன முக்கியம், இதுவா சோறு போட போகுது எங்களுக்கு? மக்கள் இத்தனை விவசாயிகள் செத்தாங்க, இத்தனை வெள்ளத்துல இவ்வளவு பேர் செத்தாங்க, அதை எழுதி கொடுத்தாங்கல்ல. நீங்க நல்ல ஆளுநராக இருந்தா என்ன பண்ணிருக்கும்? அதாவது தமிழர்களுடைய மக்கள் வரி பணத்துல தான் உங்களுக்கு என்ன பண்றாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த மக்கள்கிட்ட இருந்து வரி பணம் வாங்குனீங்களே, அதுக்காகாவது அங்க நீங்க சரியா பேசி இருந்திருக்கலாம். ம் நாளைக்கு ஓட்டு கேட்டு நீங்க போக மாட்டீங்க, நீங்க ஒரு அரசு அதிகாரி, ஒரு இடத்துல இருந்து நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி தான் போவீங்களே தவிர நீங்க ஓட்டு கேட்டு போக மாட்டீங்க. அந்த அறிக்கையில வந்து இது நல்லது இது கெட்டது நீங்க படிச்சு மக்களுக்கு காட்டியிருந்தா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு மக்கள் சரியான தீர்ப்பை வந்து வழங்கியிருப்பாங்களா வழங்கியிருக்க மாட்டாங்களா? நீங்க ஒரு நல்ல ஆளுநரா இருந்தா என்ன பண்ணிருக்கும் தெரியுமா? அந்த அறிக்கையை ஃபுல்லா படிச்சு இங்க பாருங்க அப்படின்னு நீங்க அங்க எல்லாம் லைவ்ல தான் பாத்துருக்கீங்க, எல்லாம் நேரில் பாத்துருக்காங்க. மக்களுக்கு இது நல்லது இது கெட்டது சரியா தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா? மக்கள் அதை பின்பற்றி ஓட்டு போட்டிருப்பாங்களா போட்டிருக்க மாட்டாங்களா? நீங்க எதை வாசிக்க போறீங்களோ அதை வச்சுதான் அடுத்த பத்து நாளைக்கு வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும். அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்துடும். இந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க, என்ன நல்லது பண்ணிருக்காங்க, போயிருக்காங்க, நீங்க அந்த அறிக்கையை படிச்சு மக்கள் கிட்ட சொல்லி இருந்தால், எப்படி மக்கள் கிட்ட சொல்லியிருந்தா வரும் தேர்தலில் சரியான தக்க பதிலடி தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக கொடுத்திருப்பாங்க. இப்ப மக்களுக்கும் தெரியல, அடுத்த கூட்டத்தோட நடக்க போகுது. நீங்க நல்ல ஆளுநர் இருந்தா இதை தான் பண்ணிருக்கணும். அதை விட்டு போட்டு சம்பந்தமே இல்லாத உங்களை எதுக்காக அனுப்புறாங்களோ அதை விட்டு இப்ப நீங்க இன்னைக்கு பண்ணது உண்மையுமே தவறின் உச்சம். இதே மாதிரி தான் இங்க ஆளுநர் எப்படி பண்ணாங்க, இதே மாதிரி குடியரசுத் தலைவர் அவர்கள், பிரைம் மினிஸ்டர், அதாவது பாரத பிரதமர் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று எழுதி கொடுக்குறாங்கல்ல, அதை அவங்க நல்லதோ கெட்டதோ படிச்சு காட்டினாங்களா இல்லையா? ம் திரௌபதி முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவர்கள் அங்க படிச்சு காட்டுறாங்களா இல்லையா? ஏன்னு கேட்டா மக்களுக்கு புரியணும். பிஜேபி அரசு என்ன பண்ணிருக்கு ஏது பண்ணிருக்கு நீங்க படிச்சு சொன்னாதான் அடுத்த விவாதங்கள் அதை மக்கள் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் அங்க இருக்க எம்பிக்கள் எல்லாம் விவாதம் பண்றாங்களா இல்லையா? நான் மக்களுக்காக இவ்வளவு பண்ணேன்னு பிஜேபி அரசு சொல்லுது. முதல் அறிக்கையை வந்து கூட்டத்தொடர்ல வந்து பார்லிமெண்ட்லயும் சரி நாடாளுமன்றத்தையும் சொல்லி அவங்க குடியரசுத் தலைவரை படிக்கிறாங்க. அதை ஏத்து இங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் எதிர்ப்பு தரப்பு வாதங்கள் நடக்குது. இவ்வளவு தூரம் ஆளும் கட்சி பிஜேபி இவ்வளவு தூரம் பண்ணிருக்கு, காங்கிரஸ் அதை கேள்வி, இந்த மாதிரி தான். அதே மாதிரி நீங்க புறக்கணிச்ச மாதிரி இங்க திரௌபதி முர்மு புறக்கணிச்சிருந்தா இது நல்லது நடந்திருக்கு கெட்டது நடந்திருக்கு மக்களுக்கு தெரியாம இருந்திருக்குமா இருந்திருக்காதா? நீங்க நல்ல ஆளுநராக இருந்தா பண்ணிருக்கணும். மக்கள் வரி பணத்தில் நீங்க சாப்பிட்றீங்க, போறீங்க, வரீங்க. நீங்க நல்லவரா இருந்தா அறிக்கை நீங்க படிச்சு காட்டிருக்கணும். அதை விட்டு புட்டு மரபை மீறி பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. மக்கள் இப்ப என்ன அங்க என்ன நடக்க போகுதுன்னு மக்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன அறிக்கை அனுப்புனாங்களோ நீங்க நல்லவரா இருந்தா அதை நேத்தே ரிஜெக்ட் பண்ணிருக்கணும். ஆமா நான் வரமாட்டேன், இங்க வந்துட்டு மக்களின் மனதை நோகடிக்கிற மாதிரி இவ்வளோ ஒரு கேவலமான செயலை அங்க உண்மையுமே அப்பாவு கேட்டது கரெக்ட் தானே? நீங்க மத்திய அரசு கிட்ட இணக்கமா இருக்கீங்களே, இது நீங்க சொன்ன மத்திய அரசு கேக்குது இல்ல, இவ்வளோ வெள்ளம் வந்திருக்கு, ம் நீங்க தான் ரொம்ப ஃப்ரெண்டா எல்லா இடத்துலையும் தமிழ் தமிழ்னு ஐயா பிரதமர் அவர்கள் இந்த உலகத்தின் பழமையான மொழி தமிழ் மொழி. சரி, அந்த தமிழ் மொழியில ஒரு பாட்டு ஓடிட்டுமே ஸ்டார்டிங்ல, என்ன பிரச்சனை போகுது? ஒரு வீட்டுக்குள்ள எந்த ஒரு குழந்தையா இருந்தாலும் போன உடனே அவங்க அம்மாவை தானே தேடும். ஐயோ எங்க அம்மா ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் எந்த குழந்தையா இருந்தாலும் அப்பாவை தேடும். ஏன்னு கேட்டால் அது தாய், தாய் மீடியா, அது தான் வயிற்றுல வளர்த்த அம்மா. அதனால ஃபர்ஸ்ட் எல்லாம் அம்மா குழந்தை அம்மாவை தான் தேடும். அந்த மாதிரில இங்க தமிழ்நாட்டு முறைப்படி தமிழ் வாழ் தமிழ் தமிழ் தாழ் வாழ்த்து பாடுவாங்க, அதுக்கப்புறம் தான் ஜனகண மனகதி பாடுவாங்க. ம் நீங்க என்ன பண்ணி இதை விட்டுப்புட்டு இந்த மரபு மீறிட்டாங்க, அது மீறிட்டாங்க, இது மீறிட்டாங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இது ஒரு நல்ல ஆளுநருக்கு அங்கிருந்து அனுப்பும் போதே சொல்லி அனுப்பிட்டு இருக்காங்க பொழுது பிஜேபி. ஏதாவது போய் பிரச்சனை பண்ணுங்க, தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்டுங்க, அதை தூண்டுங்க, இதை தூண்டுங்க, நம்ம அப்பதான் அங்க அரசியல் பண்ண முடியும்னு நீங்க மக்களுக்காக பேசவரா பேசுறவரா இருந்தால் போன வருஷத்துமே போன வருஷமே அந்த மாதிரி தான் பிரச்சனை பண்ணீங்க, எந்த வருஷமும் பிரச்சனை பண்ணீங்க. திமுக முக திரையை நீங்க கிழிக்குன்னு நினைச்சிருந்தா அவங்க எழுதி கொடுத்ததை படிச்சு மக்களுக்கு இவங்க நல்லது செய்யவே இல்லைன்னு சொல்லி அங்க நின்று பேசியிருக்கணும். எப்படி அங்க நின்று பேசியிருக்கணும். அதை விட்டு விட்டு பாதியிலே அப்பா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார், உடனே இங்க எதுக்கு எழுந்து ஓடணும், அங்க நின்று பதில் சொல்லிக்கணும். அவர் என்ன கேட்டார்? அவர் கேட்டதுல தப்பே இல்லை. மக்கள் வெள்ளத்தால பாதிக்கப்படுறாங்க, ம் நீங்க மத்திய அரசோட இணக்கமா இருக்கீங்க, ம் ஒரு ஐம்பதாயிரம் கோடி வாங்கி கொடுத்தா என்ன, இது வரைக்கும் ஐயாயிரம் கோடி கேட்டாங்க, அதுல ஒரு பைசாவாவது கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவு அங்க இருந்து கேட்டுக்காரு. யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணம் ஒரு தெளிவா அண்டர்லைன் பண்றாரு. மக்களுக்கு கணக்கில் வராத பிரைம் மினிஸ்டர் ஃபண்ட் இருக்கு, பிஎம் பிரைம் மினிஸ்டர் ஃபண்டு, அதுல இருக்கு அவ்வளோ பணம் இருக்கு, அதை எடுத்து கொடுத்து அந்த வெள்ளத்தை காப்பாத்தினா, தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்தினா என்ன? தமிழ்நாட்டில் நீங்க ஆளுநராக இருக்கீங்க, தமிழ்நாடு அரசு தமிழ் மக்களுக்காக நடக்குது, நீங்க இந்த இந்த கேள்வியை நீங்க பதில் சொல்லிட்டு நாங்க இவ்வளவு தூரம் ஒதுக்கி இருக்குன்னு அப்பாவுக்கிட்ட பதில் சொல்லிட்டு வந்திருக்கணுமா, வந்திருக்க கூடாதா? ம் நீங்க கேட்டது சரிதான் அப்பாவு ஐயா சபாநாயகர் அவர்களே, ஆளுநராக இருந்த நான் இவ்வளோ சொல்றேன், இவ்வளோ தூரம் மத்திய அரசு வந்து செலவு பண்ணியிருக்கு, இந்த வெள்ளத்துக்காக நாங்க இவ்வளோ கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு ரிப்ளை பண்ணி இருக்கணுமா, இருக்கக்கூடாதா? ஒரு நல்ல ஆளுநருக்கு நீங்க மக்களுக்காக நல்லது செய்யற மாதிரி இருந்தா அங்க இருந்து அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்கணும், கருத்தை கருத்தால் எதிர்கொண்டிருக்கணும். ஏதாவது ஒண்ணுன்னா உடனே சட்டசபையை காலி பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறது. அங்க இருக்க வண்டி நீங்க போறீங்க, அதுக்கு பெட்ரோல் கூட எங்களுடைய வரி பணம் தான். நாங்க இங்க எந்த கட்சிக்காக போய் இது பண்ணணும்னு பேசணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டா இது எங்களுடைய எங்களுடைய வரி பணத்தில் தான் நீங்க கார்ல போறது, உங்களை சம்பளம் வாங்குறது, உங்க ஆட்சி நடக்கிறது எல்லாமே சரி, மக்களுடைய வரி பணம், மக்களின் பிரதிநிதியாக தான் நீங்க அங்க போறீங்க. அங்க கேள்வி கேட்க வேண்டிய உங்க உரிமை. அதனாலதான் நீங்க பாஜக மத்திய அரசு வந்து உங்களை இங்க அனுப்பியிருக்கு. அந்த வேலையை விட்டுப்புட்டு செய்யறது எல்லாத்தையும் இதெல்லாம் இந்த மக்களுக்கான நிதியை பேசாம நீதியை பேசாம சம்மந்தமில்லாத ஒண்ணு ஆரம்பிச்சு இதெல்லாம் நாளைக்கு என்ன இந்த தமிழ் தாழ் வாழ்த்து பலனா யாரா பட்னியா இருக்க போறாங்களா, இல்ல தேசிய கீதம் பலனா ஏதாவது பட்னியா இருக்க போறாங்களா? எதை பேசணுமோ அதை பேசுங்க, அரசியல் ரீதியா அதை பேசுங்க.
அதை விட்டு புட்டு சம்பந்தமே இல்லாத ஒன்றை கிரியேட் பண்ணி பேசி இந்த கூட்டத்தொடரையும் வந்து ஒரு மாதிரி அவமானப்படுத்தி தமிழ்நாட்டுடைய பாரம்பரியத்தை எல்லா இடத்துலையும் தமிழர் உள்ள ஐயா போய் எந்த த பிஜேபிக்காரன் வந்தாலும் தமிழை பேசுறீங்க, அது பண்றீங்க, இது பண்றீங்க, தமிழ் அந்த பாட்டு எங்களுக்கு அது இது தேசிய கதை. அது எங்களுக்கு தமிழ் தாழ் வாழ்த்து எங்களுக்கு தேசிய கதை. எங்க சின்ன பிள்ளையில இருந்து எங்களுக்கு ஊட்டி வளர்த்துறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே தமிழ் தாழ் வாழ்த்து நீராரும் கடல் உடுத்த பாடிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஜனகணமதி பத்தி பாடு பாடுவோம் பள்ளிக்கூடத்திலேயே சரி. அந்த பழக்கத்துல எங்களுக்கு முதல் வந்து தமிழ் தாழ் வாழ்த்து, அதுக்கப்புறம் தான் ஜ ஜனகண மனகதி. ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அம்மா, அதுக்கப்புறம் தான் அப்பா. ஏன்னு கேட்டால் அம்மா கர்ப்பப்பையிலேருந்து தான் நாங்கள் வந்தோம். அதனால எங்கள் அம்மா ஃபர்ஸ்ட் முக்கியம், அதுக்கப்புறம் தான் அப்பா. அதெல்லாம் ரெண்டு பேர்ல யார் முக்கியன்ற கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு எனக்கு முக்கியம் தான். அதனால ஆளுநர் அவர்கள் சரியான பதில் சொல்லவில்லை, இந்த அவையை வந்து அவமதிச்சிட்டார் தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியும். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.